வேலையிட பகடிவதையால் உடற்கூறு நிபுணர் மரணமா? பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதற்கு செனட்டர் லிங்கேஷ் வரவேற்பு. உஸ்பெகிஸ்தான் பயணத்திற்கான கடவுச்சீட்டு பெறும் முஹிடினின் விண்ணப்பம் நிராகரிப்பு. காற்பந்தாட்ட மோதல்கள் திரளோடு போகட்டும், வெளியில் வேண்டாம். சிலாங்கூர் சுல்தான் ஜோஹர் TMJ இடையில் இணக்கம். பச்சை டின்னு மஞ்ச மூடி விளம்பர குரலின் தேடல். என்ரிகோஸ் நிறுவனத்தின் அந்த மர்ம குரல் யார்? போட்டியில் பங்கு பெற்று 10,000 ரிங்கிட் பரிசை வெல்லுங்கள். செராஸ் காஜாங்கில் நீர்ப்பெருக்கில் சிக்கிய சிறுவன் உள்ளிட்ட ஐவர் பாதுகாப்பாக மீட்பு.
கால்பந்தாட்டங்களில் மரியாதையும் களத்திற்கு வெளியே ஒற்றுமையும் மிகவும் முக்கியமாகும். திடலில் எப்படி அடித்துக் கொண்டாலும் அங்கேயே அது முடிந்துவிட வேண்டும். திடலுக்கு வெளியிலும் சர்ச்சைகளை தொடரக்கூடாது என சிலாங்கூர் சுல்தான் மற்றும் ஜொகூர் இடைக்கால சுல்தான் இருவருக்கும் இடையில் அந்த இணக்கம் காணப்பட்டது. மக்களின் ஒற்றுமை, தொழில் தர்மம் காக்கப்படுவது மற்றும் நாட்டின் அடையாளமாக திகழும் ஆட்சியாளர்கள் ஐக்கியத்தின் அவசியத்தையும் இருவரும் வலியுறுத்தினர். சுல்தான் ஷரஃபுடின் ஷா சிலாங்கூர் கால்பந்து சங்கத்தின் புரவலராவார். அதே சமயம் துங்கு மக்குத்தா இஸ்மாயில் JDT அணியின் உரிமையாளராவார். உள்ளூர் கால்பந்தரங்கின் இரு பெரும் வைரங்களாக திகழும் சிலாங்கூர் FC JDT இடையில் அவ்வப்போது உரசல்கள் நிகழ்ந்து வருவது அனைவரும் அறிந்த ஒன்றே. அதிலும் குறிப்பாக கடந்த ஜூன் மாதம் JDTக்கு எதிரான கம்யூனிட்டி ஷீல்ட் கால்பந்தாட்டத்தில் பங்கேற்பதிலிருந்து கடைசி நேரத்தில் சிலாங்கூர் விலகியது பெரும் சர்ச்சையாக வெடித்தது. அம்முடிவால் சிலாங்கூருக்கு அபராதம் விதிக்கப்பட்டதும் அதனை சிலாங்கூர் சுல்தான் கண்டித்ததும் ஜொகூர் TMJ சமூக ஊடகத்தில் பதிலடி கொடுத்ததுமாக விவகாரம் பெரிதானது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட இருவருமே நேரில் சந்தித்து சர்ச்சைகளை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதால் இரு தரப்பு ரசிகர்களும் அடித்துக் கொள்ளாமல் களத்திற்கு வெளியே ஒற்றுமையை பேணுவர் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாகும்.
கடா மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ 9லிருந்து 13 அக்டோபர் வரை டேவான் ஹாக் டெக் சு, சுங்கை லாலாங், சுங்கை பத்தானியில் 100க்கும் அதிகமான பூத்களில் திரும்பிய பக்கமெல்லாம் sale, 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 big discount.
தனது கடவுச்சீட்டை தற்காலிகமாக பெறுவதற்கான தன்ஸ்ரீ முஹிடின் யாசினின் விண்ணப்பத்தை செஷன்ஸ் நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்தது. சமீப காலமாக தான் எதிர்கொண்ட பல்வேறு சவால்களினால் ஏற்பட்ட அழுத்தத்தினால் உஸ்பெகிஸ்தானுக்கு ஒரு குறுகிய பயணம் மேற்கொள்ள அவரையும் அவரது மனைவியையும் அனுமதிக்கும் ஆவணத்தை மொய்டின் கூறியிருந்தார். இந்நிலையில் அவ்விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காரணம் கடவுச்சீட்டை பெறுவதற்கு போதுமானதாக இல்லை என்று நீதிமன்றம் அதனை நிராகரித்தது.
முன்னதாக குடும்ப உறுப்பினர்களை பார்ப்பது, மருத்துவ சிகிச்சை பெறுவது, வெளிநாட்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக நீதிமன்றம் முஹிடினுக்கு கடவுச்சீட்டை தற்காலிகமாக திருப்பி வழங்கியிருந்தது. இந்நிலையில் விண்ணப்பத்தை நிராகரித்த நீதிமன்றம் முஹிடின் விடுமுறைகளும் கொண்டாட்டங்களையும் மலேசியாவிலேயே நடத்தலாம் என்று கூறியுள்ளது.
பச்சை டின்னே மஞ்ச மூடி, பச்சை டின்னே மஞ்ச மூடி.
மலேசியா மக்களே, 24 வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு 10,000 மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
சபா லாஹட் டாத்துவில் வேலையிட பகடைவதை தாங்காமல் உடற்கூறு நிபுணர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுவதை விசாரிக்க பணிக்குழு அமைக்கப்பட்டுள்ளதை செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் வரவேற்றுள்ளார். சுகாதார அமைச்சின் அம்முடிவு காலத்திற்கேற்ற சரியான நடவடிக்கை என்றார் அவர். சுயேட்சை உறுப்பினர்களை கொண்ட அச்சிறப்பு பணிக்குழுவில் துறைசார் நிபுணர்கள் இடம் பெற்றுள்ளது வரவேற்கத்தக்கது. கண்காணிப்புக்காக KKM அதிகாரி ஒருவரும் அதில் இடம் பெற்றால் கூடுதல் சிறப்பாக இருக்கும் என லிங்கேஷ் கூறினார். அதே சமயம் தனக்கு சில கேள்விகள் இருப்பதையும் அவர் மறுக்கவில்லை. இதேபோல் 2022 ஆண்டில் பினாங்கில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்திற்கு பிறகு அப்போதைய அரசாங்கத்தால் ஒரு குழு அமைக்கப்பட்டது. 11 பரிந்துரைகளை முன்வைத்த அதன் ஆய்வறிக்கை என்னவாயிற்று? அவை அமல்படுத்தப்பட்டனவா அல்லது அப்படியே கிடப்பில் போடப்பட்டதா என டாக்டர் லிங்கேஸ்வரன் கேள்வி எழுப்பினார். எனவே வேலையிட பகடிவதை பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வுகளை புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பணிக்குழு முன் வைத்து அவற்றை அரசாங்கம் அமல்படுத்தும் என தாம் பெரிதும் எதிர்பார்ப்பதாக செனட்டர் டாக்டர் லிங்கேஷ் அறிக்கை ஒன்றில் கூறினார். லஹா டாத்தோ மருத்துவமனையின் ரசாயன உடற்கூறு நிபுணரான டாக்டர் தே தியான் யா என்பவர் தனது துறை தலைவரின் பகடைவதை தாங்காது கடந்த ஆகஸ்ட் 29ஆம் தேதி லாஹட் டாத்துவில் உள்ள வீட்டில் தற்கொலை செய்து கொண்டதாக முன்னதாக கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இவ்வாண்டு மூன்றாம் முறையாக மலர்ந்திருக்கிறது நம்பிக்கை நட்சத்திர விருது விழா. கலைத்துறை மற்றும் சமூக ஊடக கலைஞர்களுக்கு என்று இரு பிரிவுகளில் விருதுகளை வழங்கி சிறப்பிக்க உள்ள இந்நிகழ்ச்சி எதிர்வரும் நவம்பர் 30ஆம் தேதி பேங்க் ரக்யாட் மாநாட்டு மண்டபத்தில் நடைபெறுகிறது. ஒவ்வொரு பிரிவில் 5 பேர் வேட்பாளர் என்னும் நிலையில் கலை மற்றும் சமூக ஊடகம் சார்ந்த 23 விருதுகள் 10 நாட்களுக்கு முன்னதாக மக்களின் வாக்குகளின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படும் என்று நம்பிக்கை குழுமம் தெரிவித்திருக்கிறது. இதில் மலேசிய மாமனிதர் துன் சாமி வேலு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் கலைத்துறை வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்பட உள்ளன. மேலும் இவ்வாண்டில் மொழி, கலை, இலக்கியம், தொழில்துறை சார்ந்த 40 விருதுகள் வழங்கவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
2022ஆம் ஆண்டில் முதல் முறையாக 27 பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்ட வேளையில் கடந்த ஆண்டில் 32 பேருக்கு விருதுகள் கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. குவாந்தானில் உள்ள சாலைகள் குறித்த அறிமுகம் இல்லாத மூதாட்டி ஒருவர் சாலையின் போக்குவரத்திற்கு எதிராக வாகனம் ஓட்டி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். 76 வயதான அந்த மூதாட்டி தனது புரோடுவா அக்ஸியா வாகனத்தை ஓட்டிச் செல்லும் வீடியோ ஒன்று சமீபத்தில் சமூக ஊடகங்களில் வைரலாகியதைத் தொடர்ந்து போலீசார் விரைந்து விசாரணையை தொடங்கினர். அதில் மூதாட்டியை கண்டுபிடித்து விசாரணையை மேற்கொண்டதில் அவர் தனியாக குவாந்தானிலிருந்து பெனோரில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு பயணம் செய்தது தெரிய வந்தது. வயது மூப்பு காரணமாகவும் சாலை வழிகள் பற்றி அதிகம் தெரியாத காரணத்தால் தான் அறியாமலேயே போக்குவரத்து சாலைக்கு எதிராக வாகனம் ஓட்டிச் சென்றதாக கூறியுள்ளார் அந்த மூதாட்டி. வாகனத்தை ஓட்டுபவர்கள் தகுந்தவர்களாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர்களுக்கும் பிற சாலை பயனர்களுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய போக்குவரத்து விதிகளை மீறக்கூடாது என்றும் குவாந்தான் மாவட்ட காவல்துறை தலைமை உதவி ஆணையர் வான் ஜுஹாரி அறிவுறுத்தியிருக்கின்றார். இந்நிலையில் சாலை போக்குவரத்து சட்டம் 1987 கீழ் போக்குவரத்து அறிகுறிகளுக்கு இணங்க தவறியதற்காக மூதாட்டிக்கு சம்மன் வழங்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
பச்சை டின்னே மஞ்சமூடி, பச்சை டின்னே மஞ்சமூடி.
Malaysia மக்களே, 24 வருடமாக உங்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கும் இந்த விளம்பரம் தீபாவளியை நினைவுறுத்தும். இந்த குரலுக்கு சொந்தக்காரர் யார்? கண்டுபிடிப்பவர்களுக்கு 10,000 மதிப்புள்ள ரொக்கம். மேல் விவரங்களுக்கு www.enrico.com.my என்ற அகப்பக்கத்தை நாடுங்கள்.
கோலாலம்பூர் செராஸ் காஜாங் நெடுஞ்சாலை அருகே கம்போங் பாத்து பத்துவில் நேற்றிரவு ஏற்பட்ட நீர்ப்பெருக்கில் ஒரு சிறுவன் உள்ளிட்ட ஐவர் சிக்கிக் கொண்டனர். இரவு 9 மணி வாக்கில் தகவல் கிடைத்து 6 பேருடன் வந்த பண்டாதுன் ஹுசேன் தீயணைப்பு மீட்புத்துறை ஆற்றின் மறுகரையில் சிக்கியிருந்த ஐவரையும் ஏணிகளின் உதவியுடன் காப்பாற்றியது. கரையை தாண்டி வந்தவர்களில் மூவர் ஆண்கள், ஒருவர் பெண், இன்னொருவர் சிறுவனாகும். ஐவருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டது.
Assalamualaikum kepada semua. Nama saya Syahul Hamid bin Dr. Muhammad Rowa. Nama restoran saya Restoran Syahul. Saya menceburi dalam bidang perniagaan ni sebab family saya memang asal-usul semua dalam perniagaan. Jadi saya pun memang berminat dari kecil lagi dalam perniagaan. Bila kita dah cukup syarat dia, terlalu amat mudah untuk mendapatkan pembiayaan daripada Bank Rakyat ni. Saya menghubungi pegawai yang berkenaan. Dia telah datang ke restoran saya. Dia orang dah periksa tentang perniagaan saya dan semua bank statement saya. Alhamdulillah, pembiayaan saya sebanyak RM50,000 telah diluluskan.
Saya syorkan pada siapa-siapa yang nak buat pembiayaan di Bank Rakyat ni supaya cuba dulu buat pembiayaan ni. Kalau rasa tak pasti, hubungi saja direct di Bank Rakyat, cawangan masing-masing yang terdekat. Saya amat berterima kasih kepada Bank Rakyat, kepada YB Datuk Ramanan. Saya amat berterima kasih kerana bantu kaum India dan India Muslim. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat adalah bank pilihan anda.
Malacca Malim Jaya Sungai Malim ஆற்றில் 3 மீட்டருக்கு நீளமுள்ள முதலை பிடிபட்டுள்ளது. வனவிலங்கு மற்றும் தேசிய பூங்கா துறையான பெர்ஹிலித்தான் வைத்த பொறியில் 200 கிலோ எடை கொண்ட தெம்பாகா வகை முதலை புதன்கிழமை சிக்கியது. தங்களின் கால்நடைகள் முதலைக்கு இரையாகி வருவதாக மாலிம் பகுதி வாழ் மக்கள் புகார் அளித்ததை அடுத்து பெர்ஹிலித்தான் அதனை பிடிக்கும் முயற்சியில் களமிறங்கியது. ஒரு மாதமாக சுங்கை ஆயிர் சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்டு முதலை சிக்காததால் கடைசியாக சுங்கை மாலிமுக்கு பொறி மாற்றப்பட்ட நிலையில் நேற்று காலை அதில் முதலை மாட்டிக்கொண்டது. எனினும் தாங்கள் வளர்த்து வந்த ஆடுகளை இரையாக்கியது பிடிப்பட்ட இந்த முதலை அல்ல என குடியிருப்பாளர்கள் கூறியதால் பெர்ஹிலித்தான் அதிர்ச்சி அடைந்தது. இதைவிட பெரியதான வேறு நிறத்திலான முதலை அங்கிருப்பதாக மக்கள் கூறுவதால் அங்கு கண்காணிப்பு பணிகள் தொடருகின்றன. பொறி பழுது பார்க்கப்பட்டதும் பிடிபடாமல் இருக்கும் இன்னொரு முதலையை பிடிக்க அது ஆற்றில் வைக்கப்படும் என மாநில பெர்ஹிலித்தான் அதிகாரி கூறினார்.